கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து மறுசீரமைப்பு, கர்த்தர் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மறுசீரமைப்பை உண்டாக்குகிறார் என்றால், அவன் கர்த்தரை சார்ந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுதுதான் அவனுடைய வாழ்க்கையில் மறுசீரமைப்பை கர்த்தர் உண்டாக்குகிறார். பாவம் செய்துவிட்டோம் என்று, பாவம் செய்துவிட்டேன் என்று விலகாதபடிக்கு, பாவத்திற்கு அடிமையாயிராதபடிக்கு அதை விட்டு வெளியே வந்து கர்த்தரை உயர்த்துகிற, கர்த்தரை அறிக்கையிடுகிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் தேவன் மறுசீரமைப்பு உண்டாக்குறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 சாமுவேலின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்த பொழுது தாவீது யோவாப்பையும் அவனோடு கூட தன் சேவகரையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அம்மோன் புத்திரருக்கு அளிக்க ராப்பாவிலே முற்றுகை போடவும் அனுப்பினான். தாவீது எருசலேமிலே இருந்து விட்டான். ஒரு நாள் சாயங்காலம் தாவீது படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனையின் உப்பரிக்கையின் மேல் உலாத்தி கொண்டிருக்கும் போது ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரியை பார்க்கையில் மேலிருந்து கண்டான். அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரியம் உள்ளவளாக இருந்தாள். அப்பொழுது தாவீது அந்த ஸ்திரீ யார் என்று விசாரிக்க ஆள் அனுப்பின பொழுது அவள் எலியாமின் குமாரத்தியும் ஏத்தியனாகிய உரியாவினுடைய மனைவியும் ஆகிய பத்சேபாள் என்றான். பிரியமான தேவஜனமே, இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. எப்படின்னு கேட்டால், யுத்தத்துக்கு போக வேண்டிய தாவீது ராஜா, சேவகர்கள் போயிட்டாங்க, யோவாப் போயிட்டான், எல்லா அதிகாரிகளும் அங்கே போயிட்டாங்க, அரண்மனையில் இருந்த எல்லாருமே யுத்தத்துக்கு போயிட்டாங்க. இவர் போகலை, இவர் வீட்டில் இருந்துட்டார். இருந்து படுத்துட்டு சாயங்காலம் போல் உப்பரிக்கை பால்கனிக்கு மேலே போகிறார். உப்பரிக்கை மேலே போய் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு பெண் குளித்து கொண்டிருந்ததை, ஸ்நானம் பண்ணி கொண்டிருந்ததை பார்த்தான். அவள் அழகுள்ளவளாக இருந்தாள் என்று சொல்லி அவன் விசாரிக்கிறதுக்கு ஆள் அனுப்புகிறான்.
விசாரித்தவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அவ எலியாமின் குமாரத்தியும் உரியாவின் மனைவியுமாகிய பத்சேபாள். இந்த எலியாம் யாருன்னு கேட்டா அகிதோப்பேலுடைய பையன். அகிதோப்பேல் யாருன்னு கேட்டா தாவீதுடைய ஆலோசனைக்காரன். பாருங்க எப்படி உறவு வந்து அதில் மாட்டுது பாருங்களேன். இந்த பத்சேபாள் யாருடைய மகள்? எலியாமுடைய மகள். யாருடைய மனைவி? உரியாவுடைய மனைவி. யாருடைய பேத்தி? அகிதோப்பேலுடைய பேத்தி. இந்த குடும்ப உறவுகளுக்குள்ள தாவீதை மறைத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா இச்சையின் ஆவி. இச்சையின் ஆவி. கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசியை தாவீதிடத்திலே அனுப்பி உணர்த்த உணர்த்த அவனுக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு திரளான ஆடுகள் இருந்தது. அந்த ஆடுகளில் ஒன்றை பிடித்து வழிப்போக்கனுக்கு விருந்து வைக்க மனமில்லாமல் இன்னொருவனுடைய மார்பிலே படுத்து உறங்கின ஒரு ஆட்டை பிடித்து அடித்து அவனுக்கு விருந்து செய்தான் என்று சொல்லும் பொழுது தாவீதுக்கு கோபம் வந்து அந்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரவான்னு சொல்றான். மரணத்துக்கு பாத்திரவான். அப்போ அதுக்கு தாவீது நாத்தான் சொல்றான், தீர்க்கதரிசி சொல்றான், அந்த மனுஷன் நீதான்ப்பா, நீ வழிப்போக்கனா இருந்த இச்சையின் ஆவிக்கு வந்து பத்சேபாள் எடுத்தா, உன் வீட்டில் எத்தனையோ பெண்கள் இருந்தாங்க, அதெல்லாம் நீ எடுக்கலை. உரியாவை கொன்று பத்சேபாள் எடுத்ததுனால பட்டயம் வீட்டை விட்டு நீங்காதுன்னு சொல்லி ஒரு சாப வார்த்தையை கொடுக்குறான். பிரியமான தேவஜனமே, வாழ்க்கையில் தேவன் எங்கே வைத்திருக்கிறாரோ அங்கே இருக்கணும். எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருக்கணும். இடத்தை மாற்றும் போதுதான் வாழ்க்கையில் சில வருத்தங்கள் உண்டாகும். ஊழியம் செய்கிறவங்க ஊழியம் செய்கிற இடத்துல இருக்கணும், அதை விட்டுட்டு இப்படி இருக்கக்கூடாது. சரிங்களா? நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த அருமையான காணொலிக்காய் ஸ்தோத்திரம். தாவீது இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தாலும் பத்சேபாள் விஷயத்தில் உரியாவை கொன்னு அவன் மனைவியை தனக்கு மனைவியாக ஏற்றுக்கொண்டது நிமித்தம் பட்டயம் வீட்டை விட்டு நீங்காதிருந்தது என்று சொன்ன வார்த்தையின்படி இன்றைக்கு தகப்பனே, நாங்களும் இப்படிப்பட்ட காரியத்துக்கு விலகி வாழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.